ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க அவகோடா ஃபே ஃபேஸ் பேக்கை பார்க்கலாம் எப்படின்னு. நான் வந்துட்டு இங்கே மாயலெல்லாம் பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோட்டத்துக்கு போனேன். எங்கள் வீடு பக்கத்தில் அங்கே அவகோடா மரம் ஒன்று இருந்தது. அங்கே ரோஸ்மெரி பெரிய தோட்டம், ரோஸ்மெரி வச்சுருக்காங்க. ஸோ அந்த அவகோடாலாம் கீழே நிறைய கொட்டி கிடந்தது. அதில் சின்ன சின்ன அவகோடா தான், நாட்டு அவகோடா. அது கவனிப்பு பராமரிப்பு இல்லை. ஸோ சின்னதாக ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சு காய் தான். ஸோ நிறைய இருந்தது. இதெல்லாம் பறி பொறுக்கிட்டு வந்தேன். ஸோ அதை வந்துட்டு ஃபேஸ் பேக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பீல் பண்ணேன். கையால் எடுக்க முடியல, ஒத்த கையால். ஸோ கேமரா வச்சுட்டு ஃபோனை வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்தேன் கையால். ரெண்டு அவகோடா தான் ஓப்பன் பண்ணேன். ஸோ குட்டி குட்டி தான். அதில் பாதி வந்துட்டு தூக்கி போட்டுட்டேன். அதுதான் கொட்டை, அவகோடா கொட்டை அது. ஸோ தோல் அந்த கொட்டையெல்லாம் போக சின்ன சும்மா சின்ன சின்ன லேயராக தான் இருந்தது. இது பெரிய கடையில் வாங்குற பழமாக இருந்தாலே கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ இதில் வந்து காயே சின்னது. அந்த பாருங்க, ரெண்டு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு தான் இப்படி தான் இருந்துச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே பட்டருங்க, பட்டர் மாதிரியே கொட்டையே இம்மா பெருசுக்கு இருக்குங்க அதில். ஸோ இதில் இப்போ நான் தோலை வேற எடுக்கணும். எங்கேருந்து கையால் அப்படியே நிமிட்டி நிமிட்டி எடுக்கிறதுக்குள்ளே ஸ்பூன்லாம் வச்சா வரல. எடுத்து பார்த்தேன். சரி பரவாயில்ல போ அப்படின்னு கையால் நிமிட்டினா பழமே ஒரு மாதிரி கலர் மாறிடுச்சு. ஸோ ஓகே, இவ்வளோ தான் கிடச்சிது நமக்கு. ஸோ கொஞ்சம் தேனும் ஆல்ரெடி காலியில் தான் இருக்குது. ஒரு ஸ்பூன் தான் இருந்தது தேன். சரி தேன் இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலான்னு பார்த்தா அது அரைப்படவே மாட்டேன்னுது. கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் ஊற்றினேன், அப்பையும் அரைப்படலை. சரி இருக்கிறது போதும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக்சி ஜாரை விட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் கஸ்தூரி மஞ்சள் போட்டேன். கடையில் விற்கும் இல்லையா கஸ்தூரி மஞ்சள் டப்பா, அதுதான் வச்சுருக்கேன். இந்த இந்த டப்பா தான். ஸோ இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிட்டேன். ஸோ போட்டு ஒரு ஓட்டை ஓட்டினேன். ஓட்டினா அது அடியிலே கிடக்கு, மிக்சி ஜார் அடியிலேயே. சரி போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கையாலேயே நிமிட்டி வழிச்சி அந்த பவுலில் போட்டேன். இதை அப்படியே தடவலாம் அப்படின்னு தடவுனேன். ஃபேஸில் தடவுறேன் பாருங்கள், என் ஃபேஸ் இப்படி இருக்குது. நிஜமாங்க அது தடவிட்டு கை கழுவும் போது சூப்பராக இருந்தது வழவழன்னு. ஸோ எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம். ரொம்ப எக்ஸ் எக்ஸ்பென்சிவ்னு சொல்லுவாங்க இந்த ஃபேஸ் பேக்கை. இருந்தாலும் நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வீடு பக்கத்துலேயே கிடச்சிது. தடவலாம் அப்படின்னு தடவுனா வழுக்கி வழுக்கிட்டு ஓடுது. ஃபேஸில் போய் அப்ளை ஆகவே மாட்டேன்னு. ஹனி ரோஸ் வாட்டர் அவகோடா தான், வேறு எதுவுமே இல்லை. சரி அப்படியே தடவு எங்கே பார்த்தாலும் அப்படின்னு அள்ளி பூசிட்டு மீதி மிச்சத்தெல்லாம் அள்ளி கையில் பூசிட்டு கழுத்துலலாம் பூசிட்டு அப்படியே கொஞ்சம் காய வச்சுட்டு மீதியை கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சேன். நாளைக்கு இன்றைக்கி இது எப்படி இதை ஃபஸ்ட் டைமாக யூஸ் பண்ணுறேன். ஸோ நாளைக்கு கொஞ்சம் தடவுலாம் நல்லா இருந்துச்சுன்னா மீதியை கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ எவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருந்தால் என்ன, நமக்கு ஓசியில் கிடைத்தா அதுக்கு மரியாதை கிடையாது. ஓசியில் கிடைக்கிறதுக்கு மரியாதை கிடையாதும்பாங்களா, அந்த மாதிரி தாங்க. தானாக போ தானாக வர்ற அன்புக்கும் ஓசியில் கிடைக்கிறது எதுக்குமே மரியாதை இல்லை. ஸோ எதுவாக இருந்தாலும் எல்லாம் இருக்கிற இடத்துல இருந்தால் தான் மரியாதை. ஸோ இது பற்றி ஒரு காட்டில் கீழே உளுந்து கிடந்துச்சு. ஏன் கிடக்க வா நான் அள்ளிட்டு வரேன்னு சொல்லிட்டு அள்ளிட்டு வந்துட்டேன். பேலன்ஸ் எல்லாம் சாயந்தரமாக என் பசங்க வந்தோடனே ஜூஸ் போடலாம். செங்காய் கூட இருந்துச்சு அதில், காய் செங்காய் எல்லாமே இருந்தது. ஸோ அதை அப்புறம் காட்டுறேன். வாங்க ஒரு மூடியை போட்டு எடுத்து கொண்டு வச்சிடும். ஃப்ரிட்ஜில் பேலன்ஸ் இவ்வளோ இருக்குது, கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த மூடியை போட்டு கொண்டு சும்மா ஒரு கடமைக்குன்னு எடுத்து மேலே மீதி நாளைக்கு தடவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ வச்சுட்டு வந்துட்டு குளிக்க போகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் பாய்.